கொழும்பு ஏழு விஜயராம பிரதேசத்தில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருந்தது. கடந்த சில நாட்களாகவே அந்த வீடு சம்பந்தமா ஏராளமான சர்ச்சைகள். அந்த வீட்டில இருந்து மஹிந்த ராஜபக்சவை எப்படியாவது வெளியேற்றணும்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்ச்சியா முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா தன்னுடைய பங்குக்கு அந்த வீட்டில இருந்து நான் கடைசி வரைக்கும் வெளியேற போறது கிடையாதுன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இருக்கிறதையும் பார்க்க முடியுது. எதை எதையெல்லாமோ செய்து பார்த்த மஹிந்த ராஜபக்ச இப்ப கடைசியில் அந்த வீட்டுல மந்திர மோதுறதுக்கும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது என்னன்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். இதோட விமான நிலையத்துல சில மாற்றங்கள் எதிர்வரும் நாட்களில் நடக்க இருக்கு. அது என்னன்றதையும் பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஹம்பாந்தோட்ட மாவட்டத்தினுடைய பெலியாத்த பிரதேசத்துல ஒரு விகாரையில குண்டுவெடிப்பு சம்பவம் பதிவாகி இருக்கு. விகாரையை வந்து சுத்தம் செய்யற சந்தர்ப்பத்துல டிராக்டர்ல உழவு இயந்திரத்துல சுத்தம் செய்யும் போது பாலடைஞ்ச காணியிலிருந்து கைக்கொண்டு வெளிநாட்டு தயாரிப்பு கைக்கொண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது வெடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுக்கு இதுல வந்து யாருக்குமே சேதம் ஏற்படலை. ரெண்டு கைக்குண்டுகள் வெடிக்காத நிலையில கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு விசேட அதிரடிப்படை எஸ்டிஎஃபினுடைய குண்டு செயலிழக்கும் படைப்பிரிவுக்கு அறிவிக்கப்படுது. அந்த ரெண்டு குண்டுகளையும் அந்த படைப்பிரிவு செயலிழக்க செய்தது என்ற செய்தி வந்து நேற்று வெளிவந்திருந்தது. வீரகெட்டிய பிரதேசத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய சொந்த கிராமமான வீரகெட்டியவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் பெலியத்தை இருக்கு. பெலியத்தையில் இருக்கிற ஒரு விகாரையில தான் இந்த மாதிரி கைக்குண்டுகள் கண்டுபிடிக்கப்படுது, திடீர்னு சொல்லி கண்டுபிடிக்கப்படுது. மஹிந்த ராஜபக்ச விஜயராம வீட்டில இருந்து வெளியேறுவாரா இருந்தா அவர் போக வேண்டிய இடம் தன்னுடைய சொந்த மாவட்டம் ஹம்பாந்தோட்டை. ஹம்பாந்தோட்டையில இருக்கிற வீரகெட்டிய என்று சொல்லப்படுற தன்னுடைய ஊருக்கு அவர் போக வேண்டி இருக்கு. பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சில காரணங்களை வந்து அவர் தொடர்ச்சியாகவே சொல்லி வரார். நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைன்றது தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வருது. பயங்கரவாதம் என்ற விஷயம் தொடர்ச்சியாகவே சொல்லப்பட்டு வரதையும் பார்க்க முடியுது. இப்ப மஹிந்த ராஜபக்ச விஜயராம இல்லத்திலிருந்து வீரகெட்டியவுக்கு போவாரா என்ற கேள்வி ஏற்பட்டிருக்கிற பின்புலத்துல தான் அவரோட ஊருக்கு பக்கத்துல ஒரு விகாரையிலிருந்து கைக்குண்டுகள் வெடிக்குது, கைக்குண்டுகள் கண்டுபிடிக்கப்படுது. அந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி அவரை வைப்பாராம் அவரை எடுப்பாராம் என்ற மாதிரியான ஒரு சம்பவம் என்று சொல்லியும் சில நேரங்கள்ல பார்க்க முடியும். சாதாரண பொதுமக்களுக்கு ஏற்படுற சந்தேகத்தை நானும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதே நேரத்துல மஹிந்த ராஜபக்சவினுடைய விஜயராம வீட்டுல வந்து கடந்த ஒரு கிழமையா ஏழு எட்டு நாட்களா தொடர்ச்சியா பிரித்தோதுர மந்திர மோதிர செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருது. அங்கிருந்து அவர் வெளியேற்றப்படணும் சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வாடகையை செலுத்தினா இருக்க முடியும், இல்லாட்டி அவர் வெளியேறணும் என்ற நிலைப்பாட்டில் வந்து அரசாங்கம் உறுதியா இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அந்த வீட்டுல இருந்து அவர் வெளியேற போற மாதிரியான எந்த ஒரு சமிஞ்ஞைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. அப்படி அந்த வீட்டுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கோ தெரியாது. சில நேரங்கள்ல தான் அந்த வீட்டுல இருந்து வெளியேறினா ஏதாவது மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்ற சந்தேகம், பயம் இருக்கிறதால தான் மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டுல இருந்து வெளியேறாம இருக்கிறார் என்ற சந்தேகம் கூட நமக்கெல்லாம் ஏற்படுது. அப்படியே அந்த வீட்டில இருந்து போக முடியாது என்ற சந்தேகம் இருக்கு.
இதை தடுக்கிறதுக்காக பௌத்த பிக்குகள் ஒரு சிலரை கூப்பிட்டு கடந்த ஒரு ஏழு எட்டு நாட்களா பிரித்தோதுற, எப்படி நாங்க நல்லது கெட்டதுக்கு தேவாரம் படிப்போமோ அதே மாதிரி பௌத்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரித்தோதுவாங்க. ஆஹ் இதுக்கு முதல்லையும் இந்த மாதிரியான ஒரு வித்தையை வந்து மஹிந்த ராஜபக்ச செய்திருக்கிறாரு. அலரி மாளிகையில இருந்த சந்தர்ப்பத்துல வந்து அரகலை என்று சொல்லப்படுற போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலகட்டத்துல வெளியில சத்தமா போராட்டம் நடத்தப்படுது. இதை தவிர்க்கிறதுக்காக பிக்குமார அலரி மாளிகைக்குள்ள கூப்பிட்டு தன்னுடைய பிரதமர் பதவியை பாதுகாத்துக் கொள்றதுக்காக சத்தமா ஸ்பீக்கர்லாம் போட்டு பிரித்தோதுன சம்பவம் கூட பதிவாகி இருந்தது. தனக்கு இந்த மாதிரியான நெருக்கடி ஏற்படுற சந்தர்ப்பங்கள் எல்லாம் அவர் கையில் எடுக்கிற ஆயுதம் வந்து ஒன்று பயங்கரவாதமா இருக்கும், அப்படி இல்லாட்டி பௌத்த பிக்குகளை பயன்படுத்துறதா இருக்கும். இந்த சந்தர்ப்பத்திலையும் அதை அவர் பயன்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மரண வீட்டுக்கு, செத்த வீட்டுக்கு போற மாதிரி அரசியல்வாதிகள், மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்கள், அவரை விட்டு விலகி போனவர்கள், எதிர்கட்சியோட சேர்ந்தவர்கள், குறிப்பா கேஸ் சிலிண்டர் சின்னத்துல போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கவோட சேர்ந்த அரசியல்வாதிகள் கூட இந்த நாட்கள்ல வந்து தொடர்ச்சியா மஹிந்த ராஜபக்சவை பார்க்கிறதுக்கும் நலன் விசாரிக்கிறதுக்கும் போய்கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அவர் என்னதான் இருந்தாலும் நாங்க பிரிஞ்சு போனாலும் கூட அவர் மேல எங்களுக்கு இருக்கிற அன்பு வந்து எப்பவும் குறையாது, அவரை பாதுகாக்கிறதுக்கு நாங்க தொடர்ச்சியா முன் வருவோம் என்ற மாதிரியான கருத்துக்களை வந்து அந்த வீட்டுக்கு போய் வெளியில வர்ற அரசியல்வாதிகள் சொல்றதையும் பார்க்க முடியுது. தொடர்ச்சியா அந்த வீட்டுல ஒரு மந்திர ஆலோசனையும் நடத்தப்படுது, மந்திர மோதிர செயற்பாடும் கூட முன்னெடுக்கப்படுது. எத்தனை நாட்களுக்கு முன்னெடுக்கப்படும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த ஒரு ஜனாதிபதியும் வந்து இலங்கையினுடைய இராணுவத்தை நேரடியாக விமர்சனம் செய்தது கிடையாது. ஆனா அனுரகுமார திசாநாயக்க சில நாட்களுக்கு முதல்ல ஒரு நேரடியான விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். ஒரு சில தரப்புகள் வந்து பாதாள உலக நடவடிக்கைகளோட தொடர்பு பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நேரடியா குற்றம் சாட்டியிருந்தார். இதுக்கு முதல்ல எந்த ஒரு ஜனாதிபதியும் அந்த மாதிரி இராணுவத்தை நேரடியா குற்றம் சாட்டினது கிடையாது. எப்படி இராணுவ மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி பௌத்த பிக்குகளும் இலங்கையினுடைய அழிவுக்கு காரணம்ன்றதை ஏற்றுக்கொண்டு அந்த பிக்குகளையும் மஹிந்த ராஜபக்சவையும் அங்கிருந்து விரட்டுவார் என்று சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் விமான நிலையத்துல சில மாற்றங்கள் எதிர்வரும் நாட்கள்ல செய்யப்பட இருக்கு. குறிப்பா விமான நிலையத்துல வந்து ஒரு தாமதம் இருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு போற நபர்கள் விமான நிலையத்துல பல மணித்தியாலங்கள் காத்திருக்க வேண்டிய நிலைமை வந்து தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்கு. இந்த சிக்கலை தவிர்க்கிறதுக்காகவும் அதிகமான சுற்றுலா பயணிகள் எதிர்வரும் நாட்கள்ல வரக்கூடும் என்ற விஷயத்தையும் கருத்துல கொண்டு மேலதிகமா இருபது கவுண்டர்ஸை போடுறதுக்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விமான நிலையத்துக்கு போயிருக்கிறாரு, ஒரு ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு. இந்த இருபது கவுண்டர்ஸையும் எந்தெந்த இடங்கள்ல அமைக்கலாம்ன்றது சம்பந்தமாகவும் அந்த இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குன்னு சொல்லியும் செய்திகள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. விமான நிலையத்தில் இருக்கிற நெருக்கடியை குறைக்கிறது நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதே நேரம் இன்னும் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு.
என்னன்னு சொன்னா, இப்ப இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்கள், ஏற்றுமதி பொருட்களை வந்து மேனுவலான முறையில சாதாரணமா மனிதர்களை பயன்படுத்தி அதை சோதனை செய்யற நடவடிக்கை தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. இதுல வந்து ஒரு தாமதம் நிலவுது. இதனால அதை சர்வதேச தரத்துக்கு அமைய ஸ்கேன் பண்ற நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுக்கப்பட இருக்கிறதாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷங்களா இயங்காம இருந்த ஏற்றுமதி மேம்பாட்டு அமைச்சர்கள் சபை இபி இடிசிஎம் சொல்லப்படுற அமைப்பு வந்து திரும்பவும் ஆரம்பமாகி இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி ஊடக பிரிவு நேற்று அறிவிச்சிருந்தது. இந்த அதிகாரிகளோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு சந்திப்பை பேச்சுவார்த்தையை நேற்று நடத்தியிருந்தார். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகிற நேரத்தில் முப்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை இலங்கைக்கு கொண்டு வரணும், அந்நிய கையிருப்பு வந்து முப்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் அதிகரிக்கப்படணும் என்ற கருத்து வந்து இந்த கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கின்றதையும் பார்க்க முடியுது. இதே நேரம் விமான நிலையத்தில் ஏற்படுத்தப்பட இருக்கிற மிக முக்கியமான இன்னும் ஒரு மாற்றம் என்னன்னு சொன்னா, இலங்கையில வட் வரி வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. வெளிநாட்டு பிரஜைகள் இலங்கைக்கு போய் ஏதாவது ஒரு பொருட்களை வாங்குற சந்தர்ப்பத்திலையும் வட் வரியை செலுத்த வேண்டியிருக்கும். ஆனா அந்த வரியை வந்து இனி விமான நிலையத்துல பெற்றுக்கொள்ள முடியும், திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும் என்றதுக்கான ஒரு கவுண்டர், அதுக்கு விசேட கருமபீடம் ஒன்றை ஸ்தாபிக்கிறதுக்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள இதுவும் விமான நிலையத்தில் அமைக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இப்ப இலங்கை பிரஜைகள் வெளிநாடுகளுக்கு போய் ஏதாவது ஒரு பொருளை வாங்குற சந்தர்ப்பத்தில், இப்போ உதாரணமா சிங்கப்பூருக்கு போய் தங்கம் வாங்கும் போது வட் வரியை நாங்க செலுத்துவோம். ஆனா அந்த பற்றுச்சீட்டை விமான நிலையத்துக்கு கொண்டு வந்ததும் அங்க ஒரு ஸ்பெஷல் கவுண்டர் இருக்கும். அங்க கொடுத்ததுக்கு பிறகு நாங்க எவ்வளவு வட் வரியை செலுத்தி இருக்கிறோமோ அந்த பணத்தை வந்து விமான நிலையத்தில் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதே மாதிரியான ஒரு நடைமுறை இலங்கையிலையும் கொண்டு வரப்படும் என்று சொல்லி நீண்ட காலமா எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள இந்த கவுண்டர் வந்து ஸ்தாபிக்கப்படும், அதுக்கான ஆலோசனையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. இது எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.